மனு தர்ம ஒழிப்பு பேசணும் உயர்வு தாழ்வு பத்தி பேசணும் அனித்துக்காக அனிதாக்காக ஞாயிற்றுக்காக எதுக்கு போராட்டங்கள் அமைக்கணும்னா அது பகுத்தறிவு சிந்தனை எங்க இருந்து தெருப்பு அப்புறம் அந்த வழக்கறிஞர் சொன்னாரு நான் சனாதாரம் கொள்கையின் அடிப்படையில் தான் என் சிறப்பை வீசினேன் இந்த மாட்டு மூத்திரம் கோமிய மூத்திரத்தில் ஆய்வு பண்ணாங்களோ அவங்களுக்கு பல கோடி நிதி ஒதுக்கீடு ஆனா உண்மையே அறிவியல் தன்மையோட செயல்பாட்டாளருக்கு நிதி ஒதுக்கீடு பண்ண மாட்டாங்க தற்கொலைகள் தற்கொலைகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியல இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம் அது தவறான அப்ரோச் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் நாம் இளம் தலைவருக்கு என்ன சிறப்பு அப்படின்னா அது நான் சொல்லல வட இந்தியால உத்தரப்பிரதேஷ் மாநிலத்துல பீகார் மாநிலத்தில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல சேர்ந்த மருத்துவர்கள் ஏன்னா இருபத்தி ஏழு சதவீதம் விழுக்காடு யார் வாங்கி கொடுத்தார்னா நம்ம தமிழ்நாட்டு முதல் வாங்கி கொடுத்திருக்காரு அவங்க சொல்றாங்க சனாதன எதிர்ப்பில் உங்க முதல்வர் சன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட புதல்வன் உதயநிதி எங்களோட சோசியல் ஜஸ்டிஸ் சாம்பியன் என்று பிற்படுத்தப்பட்ட பட்டியல மக்கள் உள்ள உத்தரப்பிரதேச பீகார் பேசுறாங்க அப்ப அண்ணன் வந்து சமாதான ஒழிப்பு பேசும்போது பயங்கரமான விமர்சனங்கள் அண்ணன் எதுக்கு மனு தர்ம ஒழிப்பு பேசணும் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு பத்தி பேசணும் அனைத்துக்காக அனிதாக்காக நாயத்துக்காக எதுக்கு போராட்டங்கள் அமைக்கணும்னா அது பகுத்தறிவு சிந்தனை எங்கிருந்து வருதுன்னா நீதி கட்சி உருவாக்கிய டாக்டர் டிஎம் நாயர் தந்தை பெரியார் நாள் திராவிட சொன்ன டி எம் நாயர் உருவாக்கிய அடித்தளம் இன்னைக்கு நம்ம இளைஞர் அணி செயலாளர் பகுத்தறிவு நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வு உடனே என்ன பண்ணுவாங்க பகுத்தறிவு சித்தாந்தம் உடையவர்களை கட்டம் கட்டி அவங்க வந்து அடையாளப்படுத்துவாங்க டி எம் நாயர் நீதி கட்சி உருவாக்கத்துல மையப்புள்ளி இடஒதுக்கீடு ஆரம்ப கட்டம் நான் பிராமின் காரணக்கருத்தா அவருக்கு உடல்நிலை சரியா போச்சு அப்ப அவர் உடல்நிலை சரியா போகும்போது திருவல்லிக்கணியில பார்த்தசாரதி கோயில்ல இருக்கிற பிராமணர்கள் யாகம் வளர்க்கிறாங்க டி எம் நாயர் சாவணம் யாகம் வளர்க்கிறாங்க அப்ப ஆயிரம் தேங்காய்கள் உடைக்கப்படுது அடுத்த நாளே டி எம் நாயர் உடம்பு சரியாகி விக்டோரியா ஹால்ல போய் பேசுறாரு ரொம்ப நன்றி ஆயிரம் தேங்காய் நான் சாபரத்தேவ உடச்சிங்க ஆனா நான் சேர்ந்த மலபார் என்ற ஒரு கேரளாவில் இருக்கிற தான் உங்களுக்கு தேங்காய் வந்திருக்கு நீங்க எங்களோட மலபார் மக்கள் விவசாயிகளுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன் அவங்க சார்பா உன்ன நிறைய தேங்காய் உடைய குசும்புதான் முத்தம்பிழி கலைஞர் உங்களுக்கு அறிவியல் பாடம் இருக்க தெரியும் இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கீங்க மணல் திட்டு காண்டினென்டல் அதாவது ரெண்டு கடல் வளாகங்கள் இணையும் போது மணல் திட்டு அந்த மணல் திட்டு ஆதாம் பாலம் சொன்னாங்க அந்த மணல் திட்ட உடைச்சு கொண்டு சேது சமுதிர திட்டம் பேர அண்ணாவின் கனவு முத்தமிழ் கலைஞர் நிறைவேற்றும் போது அய்யய்யோ கடவுள் ராமர் பாலத்தை நீங்க இடிக்கிறீங்களான்னு என்ன சொல்லும் போது அவர் என்ன இன்ஜினியரான்னு கேட்டாரு நம்ம முத்தமிழங்க கலைஞர் அங்க பகுத்தறிவு வெலை நின்னு நினைச்சாங்க கலைஞரோட தலைக்கு வெலை நிர் அப்ப கலைஞர் சொன்னாரு நானே தலையை சீவது இல்ல பாருன்னு சொன்னாரா இல்லையா அது அவரோட பகுத்தறிவு குசும்பு இந்த சனாதான தன்னைப்ப இந்தியா முழுக்க இருக்கிற மேல் ஜாதியினர் ஏதோ மதத்தை துன்புறுத்தி விட்டார் என்று போல் பல்வேறு மனுநீதி மன்றங்களை வழக்கு பதிவு பண்றாங்க நம்ம துணை முதல்வர் மன்னிப்பு கேட்கணும் சொல்லி நம்ம துணை முதல்வர் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்னோட சொல் இதுதான் என்று வெளிப்படையா சொன்னார் ஆமா இந்த மனு தர்ம கொள்கை பெரு பிறப்பின் அடிப்படையால் உயர்வு தாழ்வு சொல்ற கொள்கையை நிலைநிறுத்துவது நிறுத்துவது சாதன கொள்கை தான் அப்படி சொல்லும்போது என்ன பண்ணா ஒரே ட்விட்டர் ஸ்பேஸ் எல்லாம் போட்டு ட்வீட் அடிக்கிறாங்க அவர் என்ன பண்ற கீழே போய் ஒரு டாடா படம் போட்டு வெளியே வந்துட்டார் இது அது திராவிட குசும்பு அது டி எம் கிட்ட வந்த குசும்பு வைக்கம் போராட்டத்தப்ப திருவாங்கூர் சமஸ்தானத்தில் பெரியார் உயிர் இறக்கணும் யாகம் அளத்தவர் ஆனா ராஜா இறந்து போயிட்டாரு வைக்கம் வாசல் வந்து பிறப்பின் அடிப்படையில் ஆகம விதிகள் தெருக்கு கிடையாது என்று பெரியார் என்ற வைக்க போராட்ட இந்நாள் வரைக்கும் வந்துட்டு தோழர்களே சிறப்பு வீசினாங்க உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி மேல சிறப்பு வீசினாங்க சிறப்பு வீசினதுக்கு அப்புறம் அந்த வழக்கறிஞர் சொன்னாரு நான் சனாதாரம கொள்கையின் அடிப்படையில் தான் என் சிறப்பை வீசினேன் என்று வெளிப்படையா சொல்றாங்க கொலிஜியம் கண்டனம் தெரிவிக்கணும் வழக்கறிஞர்கள் வட இந்தியில போராடினாங்களா இந்திய பிரதமர் என்ன சொல்லிட்டு இருந்தாரு அவர் வாயிலவர் வந்து பேசிட்டு போயிட்டாங்க ஆனா தமிழ்நாட்டும் துணை முதல்வர் கேட்கிறாரு அவ சனாதனம் சொன்னானே அந்த செருப்பு அதை எதிர்த்து தான் நான் என்னோட களமாடுகிறேன் என்று வெளிப்படையாக தென்னகத்தின் குரல் எடுத்தவர் நம்ம தமிழ்நாட்டு துணை முதல்வர் தோழர்களே பகுத்தறிவு என்பது நம்ம அடிப்படை இப்ப நோபல் பிரைஸ் பொருளாதாரத்துக்கு கொடுத்தாங்க மூணு பொருளாதார நிபுணர்கள் வாங்கினாங்க எதுக்கு வாங்கினாங்கன்னா ஒரு சமூகம் சமூக பொருளாதாரத்தை வளர்த்துக்கான அடிப்படை அறிவியல் அறிவியல் கோட்பாடுகள் ஆனால் அதில் முக்கியமான ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா பழையதை கழிவுதல் கிரியேட்டிவ் டிஸ்டக்ஷன் என்ற ஒரு வார்த்தையை சொல்றாங்க கிரியேட்டிவ் டிஸ்டங்ஷனா என்ன ஒரு சமூகம் சமூக பொருளாதாரத்தில் உயரம்னால் காலகாலமாக அவங்களுக்காக தின்னிக்கப்பட்ட அவங்கள் மூளை சங்கிலியை போட்டு பூட்டி அவங்க அடிமைத்தனத்தை முன்னேறாம இருக்கு கிரியேட்டிவ் அந்த சங்கிலியை ஒரு சமூக அறிவியல் தங்க செயல்பட்டால் தான் உயரம் என்று பல்வேறு ஆய்வுகள் கொண்டு கொடுத்தாங்க அந்த கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷன் பண்ண இயக்கம் தான் திராவிட இயக்கங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அது தமிழ்நாடு தான் லேப் அதுக்கு எப்படி கிரியேட்டிவ் பண்ணாங்க நீங்க இந்த துணை கண்டத்துல எங்க முற்போக்கு கருத்துகள் இருக்கிற மாநிலம் அப்படின்னு பொருளாதாரத்தை வளர்ந்த மாநிலம் எடுத்தீங்கன்னா நடந்திருக்கும் பஞ்சாப் மனிதவள குருநானக் வேதங்கள் மறுப்பு அங்க சீக்கியர்கள் வேதங்கள் மறுப்பு கொள்கை உள்ளவர்கள் முற்போக்கு தன்மை கொடுத்தாங்க மாநிலம் மகாத்மா பூலே அண்ணா அம்பேத்கரோட போராட்டங்கள் தான் அங்க மனிதவள குறியீடுக்கு உயர்வு கேரளால நாராயணகுரு தமிழ்நாட்டுல தந்தை பெரியார் அவர் நடத்துற மாபெரும் சமூக போராட்டம் பகுத்தறிவு அடிப்படையில தான் ஆனா இப்ப அந்த மூமெண்ட்ல எங்க இருக்குன்னு கேட்கிறேன் அப்பதான் திமுகவோட பகுத்தறிவு சிந்தனை எவ்வளவு முக்கியம் என்று உங்களுக்கு புரியும் தெலுங்கு சுயமரியாதைக்காக தெலுங்கு சுயமரியாதைக்காக உருவாக்குறதுதான் தெலுங்கு தேசம் என் டி ராமராவ் அவர்கள் தெலுகரோட சுயமரியாதை காங்கிரஸ் பேரியக்கம் வந்து கவனிக்கல ஆனாலும் சரி கட்சி ஆரம்பிச்சு வந்தாரு ஆனா கட்சிக்கு ஓட்டு கேட்கும் போது சுயமரியாதை தெலுங்கு மொழிக்காக ஓட்டு கேட்கும் போது அவர் கிருஷ்ணராவா ராமராவ் வேஷம் போட்டுதான் ஓட்டு கேட்க முடிஞ்சது ஆனா நம்ம பகுத்தறிவு பேசி நம்ம வந்து ஓட்டு கேட்டு இருக்கோம் அது யோசிங்க மராத்தி மாநிலம் மொழிக்காக போராடினாங்க சிவசேனா மராத்தி மொழிக்காக பேசினாங்க கடைசியில இந்துத்துவ கொள்கையை உள்வாங்கி இஸ்லாமிய எதிர்ப்புக்கு போய் இன்னைக்கு பாஜக கூட்டணி சேர்ந்து பிரிந்து இப்ப வந்து தோல்வி நிலையில இருக்காங்க ஆனா மொழி இந்தி எதிர்ப்பு இந்தி திணிப்பு எதிர்ப்பு மொழியை பாதுகாக்கிறது அடிப்படை என்னன்னா பகுத்தறிவு பாதவே நம்ம தான் இன்னைக்கு நம்ம வெற்றி பெற்று இருக்கோம் மாநில உரிமைகளுக்காக பல வேறு மாநிலங்கள் பேசலாம் ஆனா பகுத்தறிவு சிந்தனை பால் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை மாநில சுயாட்சியை பார்க்குது பகுத்தறிவின் பால் மொழி இந்தி திணிப்பை பார்க்குது பகுத்தறிவின் பால் சமூக வெவ்வேறு மாநிலங்கள் பகுத்தறிவு தேர்தல் காலத்துல பண்பாட்டு அரசியலும் கலாச்சார அரசியலும் காண்க்காமல் போனால்தான் வீழ்ச்சி அடைந்தார்கள் ஏன் அண்ணல் அம்பேத்கர் ஆரம்பித்த பார்ட்டி இன்னைக்கு பாஜக கூட்டணியை சேர்ந்து அழிந்து போன கதையை நம்ம பார்த்திருக்கோமா இல்லையா பண்பாட்டு புரட்சி என்பது கலாச்சார புரட்சி என்பது சமகால தேர்தல் அரசியல் என்பது பகுத்தறிவு ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அதுதான் வலிக்குது நம்ம ஏன் தேசிய கல்வி கொள்கையை எதிர்க்கிறோம் மும்மொழிக் கொள்கையை திணிக்குது சொல்றாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லிட்டு போனாங்களே பி எம் சி பள்ளிக்கூடத்துல பாஜக எம்பி வந்து பசங்களுக்கு அவங்க பசங்க ஆர்பார்டுல படிக்கலாம் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கலாம் அந்த யோர் பசங்க ஆனா பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிற்படுத்தப்பட்ட பட்டினமிக்க என்ன சொல்றாங்கன்னா நிலாவுக்கு போனது ஆம்ஸ்டாங்க கிடையாது அனுமான் அப்படி சொல்றாங்க சயின்ஸ் காங்கிரஸ் நடக்குது உலகத்தில் இருக்கிற நோபல் பரிசு பெற்ற பல்வேறு அறிஞர்கள் வந்து பிரசன்ட் பண்றாங்க அங்க போய் நம்ம மோடி அவர்கள் மாடத்தை வாங்குறாரு என்ன மாடத்தை வாங்குறாருன்னா புள்ளையார் வந்து குரோனிங்ல பிறந்தவர் கௌரவர்கள் ஆயிரம் பேர் எல்லாமே டெஸ்ட் டியூப் பேபி ஆல்பர்ட் இன்ஸ்டின் சொன்னலா தப்பு நியூட்டன் சொன்னலா தப்பு நாங்க கிராவிடேஷனல் வேவ்ஸ் கிடையாது நாங்க மோடி வேவ்ஸ் னு கேஸ் பிரசன்ட் பண்றாங்க எங்க அறிவில் விஞ்ஞானிகள் வந்த இன்டர்நேஷனல் இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ்ல இந்த கூத்து நிறைவேற்றிட்டு இருக்கு அத பார்த்து தான் நோபல் பிரைஸ் வாங்குன வெங்கடராமகிருஷ்ணன் அறிவில் காங்கிரஸ் சர்க்கஸ் னு சொல்றாரு இப்ப தேசிய கல்விக்குள்ள அண்ணன் வந்திருக்காங்க பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்திருக்காங்க தெரியும் இப்ப நேஷனல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் உருவாக்கி எதுதெல்லாம் வேதங்கள் அடிப்படையில் பொய்யும் புரட்டலும் உள்ள இந்த மாட்டு மூத்திரம் கோமிய மூத்திரத்தில் ஆய்வு பண்ணாங்களோ அவங்களுக்கு பல கோடி நிதி ஒதுக்கீடு ஆனா உண்மையே அறிவியல் தாழ்மையோட செயல்பாட்டாளருக்கு நிதி ஒதுக்கீடு பண்ண மாட்டாங்க அப்ப அத தட்டி கேட்கணும்னா நமக்கு பகுத்தறிவு இன்றியமையாத சூழல் இருக்கு தோழர்களே தோழர்களே வறுமை முதுமை உடல்நிலை குறைபாடு எல்லாமே ஒரு கொள்கை சிறந்த ஆளுமைகளை வந்து செய்யும் இங்க நம்ம துணை முதல்வர் நம்ம இளைஞரணி என்ன பண்ணிருக்காருன்னா பல்வேறு சிறியக்கங்களோட ஒருங்கிணைந்து இன்னைக்கு ஒரு அன்பகம் வந்து ஒரு தளம் அமைச்சிருக்காங்க அன்பகம் வந்து ஒரு தளம் அமைச்சிருக்காங்க வாங்க இந்த தளத்துல பகுத்தறிவு கருத்துக்களை பேசுங்க அறிவியல் விழிப்புணர்வு கருத்துக்களை பேசுங்க இளைஞர்களை மாநில உரிமைகள் பேசுங்க மாநில சுயாட்சி பேசுங்க தளம் நான் அமைச்சு பெரிய தளத்தை உருவாக்கி இருக்கிறார் அதன் வெளிப்பாடுதான் புத்தக கண்காட்சி அதுக்கப்புறம் நம்ம இருவர்ண காலத்தின் நிறம் இருவர்ணம் கருப்பு சிறப்பு நூல் அப்ப நம்ம வந்து சரியான காலகட்டத்தில் இருக்கோம் என்ன காலகட்டத்தில் நான் இளைஞர்கள் பார்த்து கேட்கிறேன் நம்ம வந்து ஒரே ஒரு அறுவரையோட தற்குரிகள் தற்கொறிகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம் அது தவறான அப்ரோச் நம்ம அவங்க கிட்ட பேசல நம்ம கிட்ட பேசாம போடுறது நம்மளோட தப்பு நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நீதி அரசு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கல நம்ம பேசல ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல நம்ம உரையாட ஆரம்பித்து தான் கன்வின்ஸ் பண்ணலாம் பேசலாம் அந்த தலைமைகள் ஒரு ஒரு சுயநிலை போக போறாங்க ஆனா அங்க இருக்க பசங்க ரசிகர் கூட்டம்தான் அந்த ரசிகர் கூட்டத்துக்கு உரையாட தொடங்க வேண்டும் தோழர்களே அவங்க விமர்சனம் பண்ணக்கூடாது நம்மளே என்ன பண்றோம்னா ஒரு வெறுப்புணர்ச்சிய நீங்க கொண்டு இருக்கீங்க அவங்க சங்கிகள் கிடையாது அவங்க சங்கிகள் கிடையாது அவங்களோட பேச தொடர ஆரம்பிக்கணும் நான் இங்க இருக்க இளம் இளம்பெயச்சாளர்களுக்கு உங்களுக்கு அது பொறுப்பு இருக்கு இருநூறு இளம் உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு தான் இளைஞரணி செயலாளர் சொல்றாரு போய் பேசுங்க தமிழ்நாட்டில் உண்மையோட சமூக நீதி வரலாறு போய் பேசுங்க அவங்க ஜென்சட் மொழியில பேசுங்க எங்க பெருசுங்களுக்கு அது பேசத் தெரியாதுன்னு உங்களை தயார்படுத்திருக்காரு அப்ப நீங்க போய் என்கேஜ் பண்ணுங்க அடிப்படுவான் உண்மை நிலவரம் புரியும் வருமா அவனுக்கு தெரியும் போலியான தலைவரை பத்தி உணருவான் அவனை அவனை கைப்பற்றுங்க அவன் நம்ம பசங்க இங்க இருக்க சோசியல் மீடியால குழா சண்டையில தற்கொலைகள் தற்கொலைகள் தற்கொலை அவமானப்படுத்தாதீங்க அவங்கள கோபப்படுத்தாதீங்க சங்கிகள் அவட சதி வேலை அது நம்ம கிட்ட கணிசமான பிற்படுத்தப்பட்ட பட்டியல இளைஞர்கள் நம்ம பக்கம் வரக்கூடாது என்ற சதி வேலை அது அந்த சதி வேலையை உணருக அதுதான் பகுத்தறிவு தன்மை கடைசியா முத்தமிழ் கலைஞரோட நிறைவு செய்கிறேன் பகுத்தறிவு அப்படி என்பது இந்த காலகட்டத்தில் திமுக கொண்டு சேர்க்கலையே என்று ஒரு பதினைந்து வாரத்துக்கு முன்னாடி வீரபாண்டியன் அவர்கள் பேராசிரியர் அன்பழகனுக்கு நமக்கு பேராசிரியர் ஒரு கேள்வி வைக்கிறார் அப்ப பேராசிரியர் அன்பழகனார் கொடுத்த பதில சொல்றேன் ஆமா நாங்க பெரியார் வந்தோம் திமுக கழகத்தில் நிறைய பகுத்தறிவாதிகள் இருந்தோம் அதுதான் ஆணி வேர் அதுதான் வேர் அதுதான் மரம் பிறகு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வரப்ப மொழி பாதுகாக்க பல இளைஞர்கள் வந்து எங்க பக்கம் வந்தாங்க பிறகு ஆட்சி அரண் பொறுப்பேற்ற மக்கள் நல்ல திட்டங்கள் கொடுத்து மக்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க இப்ப பல்வேறு அதிமுக எதிர்ப்பு நிலையில் பல்வேறு பேர் எங்க ஆட்சியில மரத்துல வந்து ஏறினாங்க இப்ப இளையா இருப்பாங்க கிளையா இருப்பாங்க ஆனா இளைய கிளைய பார்த்துட்டு திமுக மரம் பகுத்தறிவற்ற மரம்னு நீங்க வராதீங்க இங்க என்னை போன்று கொள்கை ஈர்ப்போட என் தம்பி என் தம்பி அப்ப சொல்ற பதினைந்து தம்பி ஸ்டாலின் இருக்கிறார் கொள்கை அரணாக இருக்கிறார் அப்ப நம்மளோட துணை முதல்வர் இருக்கிறார் தோழர்களே இருக்கணுமா கிளையா இருக்கணுமா மரமா இருக்கணும் பகுத்தறிவோட செயல்பட்டீங்கன்னா பகுத்தறிவோட செயல்பட்டீங்கன்னா வாங்க ஆணி இந்த கட்சிக்கு இளையா கிளையா இருக்காதீங்க அதுதான் நாம் துணை முதல்வர் இந்த பாடங்கள் நடத்துனதுக்காக தான் இந்த அறிவியல் திருவிழா முத்தமலர் கலைகரோட கடைசி காலகட்டத்துல அவரோட மருத்துவர் நான் அவருக்கு நாங்க ட்ரக்காஸ் டிமி டியூப் போட்டோம் அதனால ட்ரக் ஆஸ் போட்டோம் தோலெல்லாம் வெந்துருச்சு அவர் பேச முடியல அவர் நினைவாற்றல் குறைஞ்சு கொண்டே வருது ஒரு ஒருத்தரும் இங்க வந்து சளியை எடுத்துட்டே இருப்போம் அப்போ மூச்சு திணறலெல்லாம் ஏற்படும் ரொம்ப கஷ்டப்பட்டார் முதுமை நான் சொன்னேன் கொள்கையை முதுமை மரக்கடிக்க வைக்கோன்னு சொன்னேன் அவருக்கான உதவியாளர் நித்தி அவர்கள் தெய்வ நம்பிக்கை உடையவர் ஒரு சாமி கும்பிட்டு முத்தமிழ் கலைஞர் நெத்தியில வச்சுட்டு போவார் அந்த வயதான முதியவர் அவர் மெதுவா கையெடுத்து அதை அழிப்பார் மான உள்ள சுயமரியாதைக்காரர் வழி நடத்தின இந்த அரசியல் இயக்கம் கொள்கையின் பால் பகுத்தர் பால் செயல்படுவோம் வெற்றி பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறார் நன்றி வணக்கம் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் மின்னம்பலம் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை